அன்பர்களே, இன்று அமாவாசை. உவரி ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயிலுக்கு செல்கிறோம். தூத்துக்குடி கன்னியாகுமரி இசிஆர் சாலையில் தூத்துக்குடியிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்செந்தூரிலிருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது உவரி. இங்குதான் இந்த கோயில் உள்ளது. பால் தயிர் விற்கும் ஒரு மூதாட்டி தன்னிலை கருதி கடம்ப மர நிழலில் வருந்தி கொண்டிருந்தாள். மர வேர் தடுக்கி பால் தயிர் வீணாகி விட்டதற்கும் தன் பிழைப்புக்கு என்ன செய்வது எனவும் வருந்தி வீடு திரும்பினாள். இது கண்ட அவள் கணவர் கடம்ப மரம் அருகில் வந்து அரிவாளால் அடி வேரை வெட்டினார். அப்போது குருகிதி பொங்கியது. ஊரே பீதியோடு திரண்டது. ஒருவருக்கு ஆவேசம் வந்து சிவபெருமான் சுயம்பு லிங்க வடிவில் நமக்காக வந்துள்ளார் என்று கூறி தென்னையும் பனையும் சூழ்ந்த இடத்தில் சந்தன மரத்தையும் காட்டினார். சந்தனத்தை அரைத்து பூசியதும் இரத்தம் வடிவது நின்றது. அங்கேயே கூரை வேய்ந்து கோயிலாக்கி வழிபடத் தொடங்கினர். பின் மண்டபம் கட்டி சன்னதி அமைத்து ஆலயம் உருவாக்கினர். கடல், தெப்பக்குளம், கருவறை, சுயம்புலிங்கம் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைந்தவை. இவருக்கு பெரியசாமி என்றும் திருப்பெயர் உண்டு. பொதுவாக ஆவுடை மீதுதான் லிங்கம் இருக்கும். இங்கு ஆவுடையே இல்லாமல் லிங்கம் மட்டுமே உள்ளது. எனவே இவரை ஆதிப்பரம்பொருள் என்றும் பொருளில் பெரியசாமி என்றே அழைத்தனர். உவரி சுயம்புலிங்க சுவாமி கோவிலுக்கு செல்வதற்கு முன் முதலில் காவல் தெய்வமாகிய சிரட்டை பிள்ளையார் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுடலிமாட சுவாமிக்கு சிதறுகாய் தேங்காய் உடைத்த பிறகு சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு செல்ல வேண்டும். இக்கோவிலின் தென்மேற்கில் கன்னிமூலை விநாயகர் உள்ளார். முதலில் கடலில் நீராடி பின் தெப்பக்குளத்தில் நீராடி அதன் பின் கன்னிமூலை விநாயகரை வழிபட வேண்டும். சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்குள் வர ஆண்கள் மேல் சட்டை அணிதல் கூடாது. மூலவர் சன்னதியில் சந்தனம்தான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த சந்தனம் சுவாமியின் மேல் சாற்றப்பட்ட சந்தனமாகும். இங்கு நாற்பத்தெட்டு நாள் நீராடி இறைவனை வழிபட்டால் தீராத நோய்கள் தீர்ந்துருமாம். மேலும் கருவறை நெய் தீபத்திற்கு நெய் சேர்த்து அங்கும் பிரசாதமாக தரப்படும் சந்தனத்தை உண்டு வந்தால் தீராத நோய்கள் குணமாகிவிடும். கோவில் வெளிப்புறத்தில் முன்னோடி சுவாமி தனி சன்னதி கொண்டுள்ளார். இவர் பைரவ சுரூபமாக அருள் பாலிக்கிறார். அடுத்து பிரம்மசக்தி அம்மன் சன்னதி உள்ளது. இவளை பஞ்சமி, புதன்கிழமை, கடைசி வெள்ளி மற்றும் விசாகம் புனர்பூச நாட்களில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட்டால் கல்வி வளம் சிறத்திடும். அடுத்து சிவன் அணைந்த பெருமாள் சன்னதி உள்ளது. இங்கு தொட்டி கட்டி வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும். மேலும் பேச்சியம்மன், மாடசாமி, இசக்கியம்மன் சன்னதிகளும் உள்ளன. ஆலையடி சாஸ்தா சன்னதியும் உள்ளது. வன்னி மரத்தின் அடியில் பூரணை புஷ்கலையோடு சாஸ்தாவும் உள்ளார். சித்ரா பௌர்ணமி, பங்குனி உத்திரம், ஆடி அமாவாசை, விசாக நாட்களில் பொங்கல் வைத்தபடி வழிபடுகின்றார்கள். தைப்பூசத்தன்று இங்கு தேரோட்டம் நடைபெறும். மறுநாள் தெப்ப விழா நடைபெறுகிறது. பிரதோஷம், வைகாசி விசாகம், பௌர்ணமி, அமாவாசை, கார்த்திகை போன்றவை இங்கு விழா நாட்கள். மார்கழி மாதம் முழுவதும் காலையில் சூரிய பகவான் தனி கதிர்களால் சுயம்புநாதரை வழிபடுவது இங்கு சிறப்பு. துன்பங்கள் நீங்கி வாழ்வில் வளம் குவித்திட உவரி ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமியை வழிபட்டு நலம் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.